ஹவுதிகளின் தொடர் தாக்குதல் காரணமாக இனி செங்கடலின் பாப் அல் மந்தாப் வழியாக சரக்கு போக்குவரத்து கிடையாது என்று கப்பல் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. இது இஸ்ரேலுக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. காசா மீதான தாக்குதலில் கொல்லப்பட்டவர்கள் எண்ணிக்கை 19,000 நெருங்கி வருகிறது. இஸ்ரேலின் இந்த தாக்குதலை பல உலக நாடுகளும் முஸ்லிம் நாடுகளும் கண்டித்து வந்தாலும் இஸ்ரேலை நேரடியாக யாரும் தாக்கவில்லை. அதே நேரம் வடக்கு ஏமனை ஆட்சி செய்யும் ஹவுதி முஸ்லிம் அரசு தங்கள் கடல் எல்லை வழியாக இஸ்ரேல் கப்பல் போக்குவரத்துக்கு தடை விதித்து உத்தரவிட்டதோடு போர் அறிவிப்பையும் வெளியிட்டது. இஸ்ரேல் கப்பல்கள் சிறைப்பிடிக்கப்பட்டன. தொடர்ச்சியாக தாக்குதலும் நடத்தப்படுகின்றது. வெள்ளிக்கிழமை 3 கப்பல்கள் மீது அடுத்தடுத்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டன. இந்த நிலையில் செங்கடல் வழியாக இனி போக்குவரத்து கிடையாது என்று 2 முக்கிய சர்வதேச கப்பல் நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. நெதர்லாந்து கப்பல் கம்பெனியான மார்ஸ்க் மற்றும் ஜெர்மனி கப்பல் நிறுவனமான ஹபாக் லாய்டு ஆகிய 2 நிறுவனங்களும் செங்கடலின் பாப் அல் மந்தாப் நீரிணை வழியாக போக்குவரத்தை நிறுத்துவதாக அறிவித்துள்ளன. ஆசிய நாடுகளில் இருந்து ஐரோப்பாவிற்கு செல்ல இது ஒன்று மட்டுமே வழியாகும். இந்த வழி அடைக்கப்பட்டால் ஆப்பிரிக்காவை சுற்றித்தான் கப்பல்கள் சென்று வர முடியும். அப்படி சென்றால் கூடுதலாக 30 நாட்கள் பயணக்காலம் அதிகரிக்கும். அதற்கேற்றாற்போல போக்குவரத்து செலவும் பல மடங்கு அதிகரிக்கும். ஏற்கனவே செங்கடல் வழியாக செல்லும் கப்பல்கள் கூடுதலாக இன்சூரன்ஸ் பிரீமியம் செலுத்த வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன. இதனால் இஸ்ரேல் கொண்டு செல்லப்படும் பொருட்களின் விலை உயர்ந்து வருகிறது. இஸ்ரேலின் துறைமுக நகரமான ஈழட்டின் வரி வருவாய் சுமார் 85% குறைந்துள்ளது. ஹவுதிகள் எடுத்து வரும் நடவடிக்கை இஸ்ரேலை மட்டுமின்றி போரை வேடிக்கை பார்த்து வரும் ஐரோப்பிய நாடுகளையும் பாதித்து வருகிறது. இது இஸ்ரேல் மீது நேரடி அழுத்தங்கள் ஏற்பட வழிவகுத்து வருகின்றன. ஹவுதிகள் மீது அமெரிக்கா தாக்குதல் நடத்த முடியாத சூழலுக்கு தள்ளப்பட்டுள்ளது. அவர்கள் மீது தாக்குதல் நடத்தினால் அது ஈரான் மீது தாக்குதல் நடத்துவதற்கு சமம். எனவே வரும் ஜனவரி மாதம் முதல் 38 சர்வதேச நாடுகளின் கடற்படைகளை உள்ளடக்கிய கூட்டு பாதுகாப்பு படையை அமைக்கும் முயற்சியில் அமெரிக்கா ஈடுபட்டு வருகிறது. எத்தனை நாடுகள் சேர்ந்து வந்தாலும் தங்களது நிலைப்பாட்டில் மாற்றம் இல்லை என்று ஹவுதிகள் அறிவித்துள்ளனர். காசாவில் போர் நிறுத்தம் ஏற்படும் வரை தங்களது தாக்குதல்கள் தொடரும் என்று திட்டவட்டமாக கூறியுள்ளனர்.